சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.